சிரிச்ச மாதிரி.
புடி கொழுக்கட்டை பார்த்தாச்சு, பால் கொழுக்கட்டையும் பார்த்தாச்சு. அடுத்தது பூரண கொழுக்கட்டை. அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாங்க. இதுவும் பச்சரிசி அரிசி மாவு, பச்சரிசி மாவு, வெல்லம் பொடிச்சது, வேர்க்கடலை, தேங்காய் துருவல், எள்ளு, ஏலக்காய் தூள். இந்த எள்ளு, தேங்காய் துருவல், வேர்க்கடலை மூணு வெறும் வாணலியில் வறுத்துருக்கிறேன். இதை ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு பவுட்ரு மாதிரி பண்ணிக்கலாங்க. மிக்சியை விட்டு விட்டு திருப்பி ரெடி பண்ணிக்கலாங்க. யார் பத்துமா? இதை முதல்ல பொடிச்சிட்டு அப்புறம் வெள்ளை க வெள்ளைக்கரைசலை போடு. எள்ளு, வேர்க்கடலை, தேங்காய் போட்டு அரைச்சாச்சு. அது கூட கொஞ்சம் வெல்லமும் போட்டு அரைச்சிக்கலாம். இந்தா இதையும் திருப்பி கொடு. இப்போ மாவு போட்டுக்கலாங்க. மாவு ரெடி பண்ணிக்கலாம். இதுவும் பச்சை பச்சரிசி மாவு தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் சூடான தண்ணி இதுக்கு மட்டும். இஞ்சிரும் பா, இஞ்சிரும். மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஏலக்காய் தூள் போட்டுக்கலாங்க.
இந்த ஸ்டஃபிங் வந்து பூர்ண கொழுக்கட்டைக்கு கடலப்பருப்பு, தேங்காய், வெல்லம் இதெல்லாம் போட்டு செய்வாங்க. இந்த ஸ்டஃபிங் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. வேர்க்கடலை, எள்ளு, அப்புறம் வந்து வெல்லம், தேங்காய், ஏலக்காய் எல்லாம் போட்டு பண்ணிருக்கு. இது ரொம்ப சூப்பரா இருக்கும்.
தெரிதா தெரிதா என்ன தொட்டு தட்டிக்கலாம். ஆ அதை அப்படியே அச்சில் வச்சுன்னா ஒரே மாதிரி வரும்.
சரி.
மகளே உன் ஜாம.
ஏழு சிரிச்ச மாதிரி காமி.
இப்போ நம்ம மூணாவது கொழுக்கட்டை பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை இட்லி பாத்திரத்தில் கொண்டு போய் வச்சு அவிச்சுக்கலாம்.
சொல்லிட்டே செய்யுங்க.
ஒரு தட்டில் வச்சுருவோமா?